Hi friends, நாம் நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய். பார்க்கவே நாக்கில் எச்சில் ஊறுற மாதிரி இந்த மாங்காய் ஊறுகாய் கல்யாண பந்திகளில் நமக்கு இலையில ஃபஸ்ட்டு வைக்கிற மாங்காய் ஊறுகாய் தான் இது. இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதை வீட்லேயே ஈஸியாக சூப்பராக செஞ்சுக்கலாம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு 2 மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாங்காய் வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கலாம். தோல் சீவணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரே ஈக்குவலாக பொடி பொடியாக நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ண மாங்காய் இருக்கட்டும். இதுக்கு வந்து ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியான அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா சிம்மில் வச்சு நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது பொரிஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போது இந்த உரலை சேர்த்து நல்லா தட்டி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு அரைப்பட்டால் போதும். இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருந்த மாங்காயில் மசாலாலாம் சேர்த்துடலாம். கட் பண்ண மாங்காவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இதில் நாம் அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் அது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுடலாம். மாங்காயில் எல்லா மசாலாவும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கலந்துக்கலாம். இப்போ கலந்து ரெடியாக இருக்குது. பார்க்கவே இப்போவே சாப்பிட்ணும் போல் சூப்பராக இருக்குது. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுக்கலாம். இப்போ அதே வாணலில் ஒரு 200 ml அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஊறுகாய் ஒரு 2 மாதத்துக்கு வச்சு சாப்பிட்ணுன்னா 200 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து தாளித்து வச்சுட்டோன்னா 2 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து தாளிச்சிக்கிறேன். இது கூடவே 4-5 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இந்த எண்ணெயை அப்படியே எடுத்து நாம் கலந்து வச்சுருக்க மாங்காய் மசாலாவில் ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், ஊற்றும் போது இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ இதில் இருக்க மசாலாலாம் நல்லா பொரிஞ்சு நல்லா சூப்பரான இன்ஸ்டன்ட் ஊறுகாய் கமகமன்னு வாசனையாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே நாக்கில் எச்சில் ஊறுற மாதிரி நம்ம வீட்லேயே ஈஸியாக இதை ரெடி பண்ணிக்கலாம். இது எல்லா சாதத்துக்கூடவும் சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ சீசனுக்கு பார்த்திங்கன்னா மழை சீசனில் நம்ம ஊறுகாய் போட்டு எடுக்கிறது கஷ்டம். ஆனால் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு வச்சுக்கிட்டா இந்த மாதிரி நம்ம நல்லெண்ணெயில் தாளித்து வைக்கும் போது இது 2-3 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நம்ம இது சூப்பராக அடிக்கடி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஈஸியாகவும் ரெடி பண்ணிடலாம். இது எண்ணெய் சூடாக இருக்கும் போதே ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் எடுத்து நாம் சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் சூப்பரான டேஸ்ட்டில் நீங்களும் ரெடி பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mittu Aarin Recipes Tamil. Thank you for வாட்சிங்.